இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, தோட்டத்தில் வந்து தேவையில்லாத ம களையெல்லாம் எடுத்துன்னு இருந்தேன். அதே மாதிரி இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு களையை வெட்டின்னு இருந்தேன். வெட்டும்போது தான் தெரியுது, பார்த்தா அங்கே தேன் கட்டியிருக்கு. இப்போ நாங்கள் தேன் தான் எடுக்க போகிறோம். இதுதான் கொம்பு தேன். நீங்கள் வழக்கமாக என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைத்தேன் தான் பார்த்துருப்பீங்க. கொம்பு தேன்னா இதுதான். கிட்ட இந்த அளவுக்கு ஜூம் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். தேன் மூடி வெள்ளையாக மூடி இருக்குது, எல்லாமே தேன் தான். இப்போ நம்ம இதை எடுக்க போகிறோம். இந்த தேனை பற்றி நம்ம அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இவ்வளோ பெருசு இருக்குது, மொத்தமாகவே தேன் தாங்க இருக்குது. இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, இந்த தோட்டத்துக்கு வந்து முக்கியமாக மகரந்த சேர்க்கை வந்து பழங்களுக்கு எல்லாமே இந்த தேனீக்கள் தான் வந்து உதவுமே. இதை உடைக்கலாமா வேணாமான்றது தான் எனக்கு ஒரு இதுவாகவே இருக்குது. ஆனால் இப்போ நம்ம தேனை எடுத்தாச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக தேன் தான். இதில் ஒரு பகுதி கூட வேஸ்ட் ஆகாது. இது ஃபுல்லாக தேன் தான்.